Hello friends, வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் 7 நாளைக்கு 7 வகையான ஃப்ரூட்ஸ் வச்சு குச்சி ஐஸ் பார்க்க போகிறோம். சம்மரில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கடையிலலாம் வாங்குகிற ஐஸில் பார்த்திங்கன்னா கலர், அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ வீட்டிலையே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 6 வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். Watermelon, orange, muskmelon, pomegranate, kiwi, மாம்பழம். ஒன்று மட்டும் நம்ம சாக்லேட் ஐஸ் பண்ணிடலாம். ஒரு பாதி பொமிக்ரானட் எடுத்து உதிர்த்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றாமல் ஜூஸ் மட்டும் எடுக்கிறதுனால நான் சுகர் எதுவும் போடலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சுகர் இல்லைன்னா ஹனி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அடுத்து வாட்டர் மெலன் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கும் நான் சுகர் எதுவுமே சேர்க்கல. லாஸ்ட் ஆரஞ்சு ஜூஸ் வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சீட்ஸோடு போட்டு அடிக்கலாமா, கசக்காதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எந்த பழமாக இருந்தாலும் அதோட சீட்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. கிரேப்ஸில் உள்ள சீடெல்லாம் பார்த்திங்கன்னா கேன்சரே வந்து க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம சீட்ஸோடு போட்டுக்கலாம். ரொம்ப கசக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் குடிக்கவே முடியாத பட்சத்தில் வேணால் சீட்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நம்ம போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்து முலாம்பழ ஜூஸ் எடுத்துடலாம். அதுக்கு அதோட சீடு எடுக்கிறதுக்கு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சதையும் நல்லா பழுத்து இருந்ததுன்னா நம்ம ஸ்பூன் வச்சே எடுத்துக்கலாம். கொஞ்சம் காயாக இருந்ததுன்னா கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு கப்பில் ஊற்றி நம்ம வச்சிடலாம். ஆரஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் எடுத்துக்கலாம். இதையும் இப்போ வடிகட்டிடலாம். அடுத்து மாம்பழ ஜூஸ் போட்டுக்கலாம். அதுக்கு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதையும் கப்பில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம அடித்து எடுத்துட்டோம். அடுத்து நம்ம வந்து சாக்லேட் ஐஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் மில்க் எடுத்து நல்லா திக்காக காய்ச்சிருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மில்க் பவுடர், 1/4 டீஸ்பூன் coffee பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் போட்டிருக்கேன். இதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஐஸ் சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். அரைச்சாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து கிவி பழத்தை கட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் போட்டெல்லாம் நம்ம அடிக்க வேண்டியதில்லை. நல்லா பழுத்த பழமாக வாங்கிக்கோங்க. நான் முன்னாடியே வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இது நல்லா பழுக்கவே இல்லை. நம்ம ஃபோக்கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ஜீனி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பாப்சிக்கல் மோல்டில் நம்ம ஊற்றி வச்சு செட் பண்ணிடலாம். அது இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற டம்ளர் எடுத்துகிட்டு அதில் ஊற்றிட்டு ஒரு குச்சி வச்சுக்கலாம். குச்சி இல்லைன்னா கூட நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். அதுக்கு அந்த பாப்சிக்கல் மோல்டு எடுத்துகிட்டு அடியில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டோன்னா பாதி அளவுக்கு வரைக்கும் வர மாதிரி இருக்கும். இதை விட கம்மியாக கூட போட்டுக்கலாம். லைட்டாக அந்த முனையில் மட்டும் இருக்கிற மாதிரி நான் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். மாம்பழ ஜூஸ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து முலாம்பழ ஜூஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஜவ்வரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொமிகிரானட் ஜூஸ் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டுக்கலாம். அடுத்து ஆரஞ்சு ஜூஸ் போட்டுக்கலாம். கிவி ஃப்ரூட்டுக்கு மட்டும் அடியில் ஜவ்வரிசி போடல, அதுக்கு பதிலாக வந்து கிவி பழமும் மாம்பழமும் போட போகிறோம். ஸோ நான் வந்து அடியில் கிவி பழம் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி போடாதீங்க. நீங்கள் பண்ணும்போது மாம்பழத்தை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அடுத்து வந்து கிவி பழம் போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கிவி பழம் வந்து ஜூஸாக இல்லாதனால கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி ப்ராப்பராக வராதது மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம எந்த பழத்தை மசிச்சு போடுறோமோ அந்த பழத்தை வந்து மேலே உள்ள லேயராகவும் ஜூஸாக உள்ள பழத்தை வந்து அடியில் உள்ள லேயராகவும் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கிளாஸில் வந்து சாக்லேட் மில்க் ஊற்றிட்டு அதில் ஒரு குச்சி வச்சுட்டு கிளிங் ரேப் போட்டு வச்சுட்டேன். அடுத்து மீதி உள்ள எல்லா பாப்சிக்கலையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது. இதை வந்து ஃப்ரீசரில் 8லேருந்து 10 மணி நேரம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதில் உள்ள ஐஸ் போகிறதுக்காக ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஐஸை வந்து வெளியில் எடுத்துடலாம். இது வந்து முலாம்பழ ஐஸ். அடுத்து இது வந்து ஆரஞ்சு ஐஸ். இது கிவி பழ ஐஸ். இதுதான் நான் சொன்னேன் ஃபஸ்ட் லேயராக நீங்கள் வந்து ஜூஸை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இது வாட்டர்மெலன், இது பொமிக்ரனட், இது சாக்லேட் ஐஸு. மாம்பழ ஐஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கும்போதே என் பையன் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஓடிட்டான். ஸோ அதனால் அது வைக்க முடியல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு 7 நாளைக்கு 7 வகையான குச்சி ஐஸ் ரெடி ஆகிட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியான ஃப்ரூட் ஐஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு சம்மரில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.